புதிய முழு கட்டிடம் விற்பனைக்கு பம்மல். இடம் பம்மல், சென்னை விமான நிலையத்திலிருந்து 3.5 கிலோமீட்டர் தொலைவில். சொத்து வகை புதிய முழு கட்டிடம், கட்டுமானம் முடிந்தது, ரெடி டு மூவ். அடுக்குகள் கிரவுண்ட் 3 மாடிகள். யூனிட்கள் 6 எண்ணிக்கையிலான 2 BHK வீடுகள். நிலை முழுமையாக முடிக்கப்பட்டது, உடனடியாக குடியேற தயாராக உள்ளது. வாடகை வருமானம் ₹1,20,000 மாதம். மொத்த விலை 3.5 கோடி, பேச்சுவார்த்தைக்குரியது. உயர் வாடகை வருமானம், சிறந்த முதலீட்டு வாய்ப்பு. குடும்பத்துடன் குடியேறவும் சிறந்தது. தெளிவான பத்திரம், உடனடி பதிவு செய்ய வாய்ப்பு. அமைதியான சுற்றுப்புறம், நல்ல கனெக்டிவிட்டி. தொடர்புக்கு 88383 16636. மேலதிக தகவல்களுக்கு அல்லது இடம் பார்வைக்கு அழைக்கவும்.